சேலம் மாவட்டம் அரிசிப்பாளையத்தில் நடு ரோட்டில் 100க்கும் மேற்பட்ட அதிமுகவுடைய உறுப்பினர் கார்டு கிடந்திருக்கு. அரசியலில் இன்னைக்கு பரபரப்பு நியூஸு அதுதான். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தவர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமி எப்படி பொதுச் செயலாளர் வந்தார் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும் தானே. ஒரு போலியாக ஒரு பொதுக்குழுவை கூட்டினார். அந்த பொதுக்குழு மூலம் இடைக்கால பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி போட்டு ஃபார்மெல்லாம் விநியோகிக்கப்பட்டு இவர் தான் எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர்னு சொல்லி அவங்களே வந்து தேர்ந்தெடுத்துக்கிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி விதியை மாற்றி தான் பொதுச் செயலாளரவே தேர்ந்தெடுத்தாங்க. அப்போ தொண்டர்கள் எப்படி எடப்பாடி பழனிசாமியை தேர்ந்தெடுத்துப்பாங்க? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்த விதி என்ன அப்படின்னா, அதிமுகவுடைய ஒரு தலைமை பொறுப்பை தேர்ந்தெடுக்க வேண்டிய பொறுப்பு தொண்டர்கள் கையில் கொடுத்தார். ஒரு தொண்டன் அதிமுகவுடைய தலைமை பொறுப்பை தேர்ந்தெடுக்கலாம், ஒரு தொண்டனும் ஒரு தலைமை பொறுப்புக்கு போட்டியிடலாம் அப்படின்னு சொல்லி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்த அந்த விதியை எடப்பாடி பழனிசாமி எப்படி மாத்துறார் அப்படின்னா, ஒரு பொதுச் செயலாளர் பதவிக்கு, அந்த தலைமை பதவிக்கு போட்டியிடக்கூடியவங்க வந்து 10 மாவட்ட செயலர் வந்து வழிமொழியிலும், 10 மாவட்ட செயலர்கள் முன்மொழியிலும், 5 வருடம் தலைமை கழக நிர்வாகியாக இருந்தால் மட்டும்தான் இந்த பொதுச் செயலாளர் பதவிக்கே போட்டியிட முடியும் அப்படின்னு சொல்லி விதியை மாத்துறார். அப்போ ஒரு தொண்டன் தேர்ந்தெடுக்கக்கூடிய இடத்துல அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் பதவி இல்லை. ஒரு தொண்டன் அந்த பொதுச்செயலாளர் பதவியை போட்டி போடுற அளவுக்கும் இந்த விதி வந்து இல்லை. அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, தன்னை எதிர்த்து யாரும் பொதுச்செயலாளர் பதவிக்கு போட்டியிடக்கூடாதுன்னு சொல்லி தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்த அந்த விதியை மாற்றி அமைக்கிறார். இப்போ எடப்பாடி பழனிசாமி போகிற இடங்கள்லாம் என்ன சொல்கிறாரு, நான் 2.5 கோடி தொண்டர்களுடைய பொதுச் செயலாளர், நான் வந்து 2 கோடி தொண்டர்களுடைய பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி அவரும் பேசுகிறாரு. பின்னாடி இருக்கக்கூடிய SP Velumani, KP Munusamy, CV Shanmugam, Jayakumar, Vaigai Selvan, Thangamani, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன், ராஜன் செல்லப்பா, இப்படி ஆட்கள் எல்லாமே என்ன பேசுகிறது அப்படின்னா, 2 கோடி தொண்டர்களுடைய தலைவன் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் 2 கோடி தொண்டர்களும் சேர்ந்து எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்தாங்கன்னா அதுவும் கிடையாது. அம்மா காலத்தில் இருந்த அந்த 1.5 கோடி தொண்டர்களும் சேர்ந்து எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்தாங்களா? அதுவுமே கிடையாது. பொதுச் செயலாளர் பதவிக்கு யாரும் போட்டியிட முடியாதபடி எடப்பாடி பழனிசாமி அந்த விதியை மாற்றி தான் தான் மட்டும் போட்டியிடணும், யாரும் வந்து எதிர்ப்பாக வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் விதியவே மாற்றுறாரு. அப்படி விதியை மாற்றினவர் எப்படி நேர்மையாக வந்து பொதுச் செயலாளர் வந்திருப்பார்? இப்போ தெரியுதா? எடப்பாடி பழனிசாமி எந்த இடத்துலையுமே புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கோ புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கோ இந்த அதிமுகங்கிற ஒரு பேர் இயக்கத்துக்கோ, இந்த அதிமுகங்கிற பேர் இயக்கத்துக்கு ஆணிவேராக இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கோ என்றைக்குமே வந்து அவர் நேர்மையாக இருந்ததில்லை. விளம்பரத்துக்கு மட்டுமே எடப்பாடி பழனிசாமியை 2 கோடி தொண்டர்களுடைய தலைவர் அப்படின்னு சொல்கிறாங்க. 2 கோடி தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருக்காங்க அப்படின்னா பாராளுமன்ற தேர்தலில் வெறும் 88 லட்சம் வாக்கு தான் வாங்கினாங்க. மீதி இருக்கக்கூடிய 1 கோடி 12 லட்சம் வாக்காளர்கள் எங்கே போனாங்க அப்படி ஒரு கேள்வி வருமா இல்லையா? அந்த கேள்வி தான் இன்னைக்கு வந்து நடுத்தருவில் கிடக்குது அதிமுகனுடைய உறுப்பினர் அட்டை. இப்போ மதுரை மேற்கு தொகுதியில் பார்த்தீங்கன்னா அதிமுக உறுப்பினர் சேர்க்கை ஒன்று நடந்தது. இப்போ தமிழ்நாடு முழுவதுமே உறுப்பினர் சேர்க்கை நடந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா யாருமே வரலை. அதிமுகவில் உறுப்பினராக சேர்றதுக்கு யாருமே வர கிடையாது. எல்லாருமே கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தாங்க, ஏம்மா நீங்கள் வந்து உறுப்பினராக சேர்ந்து போங்க, தம்பி நீங்கள் வந்து உறுப்பினராக சேருங்க அப்படின்னு சொன்னாங்க. யாருமே கண்டுக்கிறல. எடப்பாடி பழனிசாமி தலைமையை யாரும் ஏற்றுக்கிறவும் இல்லை. இப்போ மதுரை மேற்கு தொகுதியில் அதே மாதிரி தான் நடந்தது. ஒரு வார்டுக்கு 2000 பேர் அதிமுகவுடைய உறுப்பினராக சேர்க்கணும்னு சொல்லிவிட்டு ஒரு தலைமை எடப்பாடி பழனிசாமி எல்லாருக்கும் வந்து ஒரு அறிவுரை சொல்லியிருக்காரு. அங்கே இருக்கக்கூடியவங்க சொல்கிறாங்க, 2000 பேரை எப்படிங்க நம்ம வந்து உறுப்பினராக சேர்க்க முடியும், முடியாத காரியமாச்சே. இப்போ ஒரு 600 பேர் 700 பேர் ஒரு அதிமுகவில் இருக்கிறாங்க அப்படின்னா ஓகே, அவங்கள வந்து நம்ம வந்து சேர்க்கலாம். இப்போ அவங்க அதிமுக விரும்பக்கூடியவராக இருப்பாங்க, அதிமுகவுடைய விசுவாசியாக இருப்பாங்க, ஏற்கனவே வந்து அதிமுகவில் வந்து உறுப்பினராக இருப்பாங்க. இவங்களெல்லாம் பொறுத்து கார்டை வந்து புதுப்பிக்கிறது, புதிய கார்டு கொடுக்கறது, இப்படிலாம் வந்து நடக்கும். இப்போ இந்த 2000 பேர் 3000 பேர் உறுப்பினர்களை சேர்க்கணும்னா எப்படி சேர்க்க முடியும்? போலியாக தானே சேர்க்க முடியும். இல்லை நேர்மையாக வந்து சேர்க்க முடியுமா? முடியாதுல்ல. ஓட் லிஸ்ட்டை பார்ப்பாங்க, ஓட் லிஸ்ட்டில் என்னென்ன பேர் இருக்கோ அதை பூரா அப்படியே எடுத்து உடனே வந்து அந்த உறுப்பினர் கார்டில் பேர் எழுதி அவங்களுடைய அட்ரஸ் எழுதி இவங்கெல்லாம் வந்து உறுப்பினராக இருக்கிறாங்க அப்படின்னு. இதெல்லாம் எங்கே நடந்தது அப்படின்னா, இவர் செல்லூர் ராஜு மாவட்ட செயலாளர் இருக்கார்ல, அவர் தொகுதி மதுரை மேற்கு தொகுதியில் தான் இது நடந்தது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு வார்டு செயலாளருக்கு நிர்பந்திச்சிருக்கிறாங்க, நீங்கள் வந்து இந்த வார்டில் 2000 3000 பேரை வந்து நீங்கள் வந்து உறுப்பினர் கார்டை சேர்க்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அவர்னால முடியலை. எப்படி முடியும்? எல்லா கட்சியிலையும் உறுப்பினர் இருப்பாங்க, அதிமுகவில் இருக்கிறவங்களும் உறுப்பினர் இருப்பாங்க. பழைய கார்டை வேணால் புதுப்பிக்கலாம், புதிய கார்டு கொஞ்சம் ஒரு அதிமுகவோட விசுவாசியாக இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் 2000 பேர் 3000 பேர் கொடுக்க சொல்லி அந்த மதுரை மேற்கு தொகுதியில் ஒரு வார்டில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அவர் என்ன பண்ணிட்டாரு, எங்களால் இதெல்லாம் சேர்க்க முடியாது, அதிமுகவில் இத்தனை பேர் தான் இருக்கிறாங்க, இவ்வளவு பேர் தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்ன சொன்னாங்களாமா, ஓட் லிஸ்ட்டை பார்த்து நீங்கள் எடுத்துருங்க அப்படின்னு இருக்காங்க.
அப்படின்னா என்ன இது அப்படின்னா, ஒரு போலியான ஒரு உறுப்பினர்கள் தான் அதிமுகவில் இன்னைக்கு இருக்கிறாங்க. மதுரை மேற்கு தொகுதியில் இருக்கக்கூடிய வார்டில் நிர்பந்திச்சாங்க இல்லையா, 2000 3000 பேரை நீங்கள் வந்து சேர்த்துங்க அப்படின்னு. அவர் வந்து ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட் வேற கொடுத்துட்டார். எப்படி கொடுத்தாரு? ஒரு வார்டுக்கு இத்தனை பேர் சேர்க்க சொல்லி உறுப்பினர் கார்டை கொண்டாந்து எங்கள்கிட்ட கொடுத்துட்றாங்க, நாங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் சேர்க்க முடியும், அப்புறம் மற்றது சேர்த்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பூரா போலியான உறுப்பினர் கார்டு தான், ஓட் லிஸ்ட்டை பார்த்தா நாங்கள் வந்து எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஓப்பனாக வந்து பேசிட்டார். ஆக edappadi Palanisami இப்போ ஒரு போலியான ஒரு பொதுச் செயலாளர் தான். போலியான தொண்டர்களுக்கு ஒரு போலியான பொதுச் செயலாளர் edappadi Palanisami. உண்மையான அதிமுகவினுடைய அம்மா காலத்தில் இருந்த 1.5 கோடி தொண்டர்களுடைய பொதுச் செயலாளராக இருக்காரான்னா அது கிடையாது. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பின்னாடி இருக்கக்கூடிய தொண்டர்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவி அம்மா காலத்தில் இருந்த அந்த 1.5 கோடி தொண்டர்களும் அப்படியே வந்து இருக்கிறாங்க. edappadi Palanisami பின்னாடி இருக்கிறவங்க பூரா பார்த்தீங்கன்னா ஒரு போலியான அதிமுகவினுடைய தொண்டர்கள் தான் இருக்கிறாங்க. இப்போ ஓட் லிஸ்ட்டை பார்த்து நீங்கள் லிஸ்ட்டு போட்டு நீங்கள் வந்து உறுப்பினர் கார்டு சேர்த்தீங்க அப்படின்னா அந்த உறுப்பினர் கார்டை யாருக்கு விநியோகம் பண்ணுவீங்க? யாராவது வாங்கிக்கிருவாங்களா? இப்போ எனக்கே இருக்குது, நீங்கள் வந்து என் ஓட் லிஸ்ட்டை பார்த்து என் பேரில் ஒரு உறுப்பினர் கார்டை போட்டு நீங்கள் கை நீட்டினீங்கன்னா, எப்போ அந்த உறுப்பினர் கார்டு நான் வந்து அதிமுகவினுடைய விசுவாசியே இல்லையே, நான் வந்து திமுக காரனாச்சே, நான் வந்து காங்கிரஸ்காரனாச்சே, நான் வந்து மதிமுக காரனாச்சே, நீங்கள் எப்படி வந்து எனக்கு உறுப்பினர் கார்டு போட்டீங்கன்னு சொல்லி கேட்பாங்களா இல்லையா? கண்டிப்பாக கேட்பாங்க. அதனால என்ன பண்ணுறாங்க, யாருக்குமே கொடுக்காம உறுப்பினர் கார்டுன்னு சொல்லிவிட்டு பேருக்கு எழுதி என்ன பண்ணுறாங்க, இன்றைக்கி சேலம் மாவட்டம் அரிசிப்பாளையத்தில் நடு ரோட்டில் கிடக்குது அதிமுகவினுடைய உறுப்பினர் கார்டு. இது எப்படி என்ன லட்சணத்தில் இருக்குன்னு பாருங்களேன். அதிமுகவில் உறுப்பினர் கார்டு நமக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த தொண்டனா சேர்ந்தவன் எல்லாருமே வந்து ரொம்ப பெருமிதமாக இருப்பாங்க. பாத்தியா நான் அதிமுகவில் வந்து உறுப்பினராக சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவ்வளவு பெருமையாக வந்து நினைப்பாங்க. ஆனால் edappadi Palanisami பொதுச் செயலாளர், அவர் கீழே இருக்கிற தொண்டர்கள்லாம் உறுப்பினர்கள்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னா போலியான உறுப்பினர்களாக தான் இருக்கிறாங்க. 1.5 கோடி தொண்டர்களும் அம்மா காலத்தில் இருந்தவங்க பூரா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பின்னாடி வந்துட்டாங்க. இப்போ edappadi Palanisami அப்போ நம்ம என்ன சொல்கிறது? அது உண்மையான தொண்டர்களுக்கு அவர் வந்து பொதுச் செயலாளர் இருக்கார் கிடையாது. ஒரு போலியான ஒரு அதிமுகவினுடைய உறுப்பினர்களுக்கு ஒரு போலியான ஒரு பொதுச் செயலாளர் edappadi Palanisami இன்னைக்கு இருக்கிறார். அவ்வளவுதான். அவர்கிட்ட இருக்கிற காசு பணங்களை வச்சு செயற்குழு உறுப்பினர்கள் பொதுக்குழு உறுப்பினர்களை எப்படியாவது மடக்கி பிடிச்சி இன்னைக்கு தன்னை ஒரு பொதுச் செயலாளராக அடையாளம் காட்டிக்கிட்டு நான் தான் அதிமுகனுடைய தலைமை, கட்சி கொடி சின்னம் எல்லாமே என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒவ்வொரு இடங்களையும் வந்து பேசுகிறாரு. பேசுனதை மக்கள் ரசிக்கலை, ஏற்றுக்கல, ஒரு ஆதரவே கொடுக்கல. edappadi பழனிசாமியினுடைய அரசியலை வந்து மக்களும் வந்து பார்க்குறாங்க, மாற்றுக் கட்சியினரும் பார்க்குறாங்க, அதிமுகவுடைய அடிப்படை தொண்டர்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
இப்போ சேலத்தில் அரிசிப்பாளையத்தில் அந்த 100க்கும் மேற்பட்ட அந்த அதிமுகவுடைய உறுப்பினர் அட்டை கீழே கிடக்கு அப்படின்னா ஒரு கட்சியினுடைய தலைமை எப்படி இருக்குன்னு பாருங்கள். புரட்சி தலைவி எம்ஜிஆர் காலத்திலும் சரி, புரட்சி தலைவி அம்மா அவருடைய காலத்திலும் சரி, அந்த உறுப்பினர் கார்டு கிடச்சதுன்னா ரொம்ப வந்து பாத்தியா எனக்கு உறுப்பினர் கார்டு கிடச்சிருச்சு, அம்மா கையெழுத்து போட்டு எனக்கு உறுப்பினர் கார்டு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒரு பெருமிதமாக வந்து இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு edappadi Palanisami கையெழுத்து போட்டு அந்த உறுப்பினர் கார்டு கையில் கிடைச்ச உடனே தூக்கி விட்டெறிய வேண்டிய சூழ்நிலை தான் இருக்குது. நான்லாம் வந்து அதிமுக காரனே இல்லையா, எனக்கு கொண்டாந்து கொடுத்துருக்குன்னு சொல்லி தூக்கி விட்டெறிய நேரம் வந்துருச்சு. ஆக மொத்தம் edappadi Palanisami ஒரு போலியான அதிமுக உறுப்பினர்களுக்கு ஒரு போலியான ஒரு பொதுச் செயலாளராக இருக்கார். நன்றி, வணக்கம்.